வணக்கம் அன்பு Tamil நெஞ்சங்களே, இன்று நாம் ஸ்ரீலங்காவின் இஸாரா செவ்வந்தி வழக்கை பற்றிய சமீபத்திய தகவல்களை பற்றி பேசப்போகின்றோம். இந்த வழக்கு கடந்த காலங்களில் பல்வேறு திருப்பங்களை சந்தித்தது. இன்று நாம் செய்திகளின் அடிப்படையில் தெரிந்தவைகளை மாற்றமின்றி பரிசீலிப்போம். இந்த வீடியோவில் நீங்கள் அறிய வேண்டிய முக்கிய அம்சங்கள்: செவ்வந்தி என்னும் வழக்கு பின்னணி, குற்றச்சாட்டுகள், கைது விவரங்கள், வழக்கின் நிலை, பின்னணி விளைவுகள். முதலாவதாக செவ்வந்தி என்னும் வழக்கு பின்னணி. செவ்வந்தி என்பவர் யார்? இவர் ஒரு நீதிமன்ற கொலையுடன் தொடர்புடையதான மிகவும் தேடப்படும் இருபத்தைந்து வயதுடைய இலங்கை சிங்கள பெண். குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் துளையிடப்பட்ட நகலுக்குள் ரிவால்வரை கொழும்பு நீதிமன்றத்துக்கு கடத்துவதற்காக ஒரு வழக்கறிஞராக மாறுவேடமிட்டு கொண்டதாக செவ்வந்தி மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. செவ்வந்தி என்ற பெயர் பொதுவாக இஸாரா செவ்வந்தி எனும் வழக்கு தொடர்புடைய பெயராக பத்திரிகைகள் குறிப்பிடுகின்றன. இந்த வழக்கு ஸ்ரீலங்காவில் உள்ள குற்ற நடவடிக்கைகளுடன் தொடர்புடையதாகவும் நீதிமன்றத்தில் நடந்த பல திருப்பங்களுடன் கூடியதாகவும் உள்ளது. வழக்கின் ஆரம்ப கட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் கொழும்பு நகரில் உள்ள அளுத்கடே ஐந்து மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் கனமுள்ள சஞ்சீவ என்ற பெயருடைய குற்றவாளியை சுட்டுக் கொல்லும் சம்பவம் அரங்கேறியது. இந்த சம்பவத்தில் குற்றவாளியானவர் நீதிமன்ற வளாகத்தில் உள்ளே சுட்டுக் கொல்லப்பட்டார். அந்த குற்றவாளி கணேமுல்ல சஞ்சீவ என்பவர் போதைப்பொருள் வழக்குகளிலும் குற்றவியல் செயல்பாடுகளிலும் ஈடுபட்டவர் என்று கூறப்படுகிறது. மேலும் இந்த நபர் இஸாரா செவ்வந்தி வழக்கில் முத்திய முக்கிய சந்தேக நபராக குறிப்பிடப்பட்டுள்ளார். அதன் பின்னர் அவர் பரவலாக தேடப்பட்டார். இரண்டாவது, குற்றச்சாட்டுகளும் இசாரா செவ்வந்தியின் தொடர்புகளும். இஸாரா செவ்வந்தி மீது முக்கிய குற்றச்சாட்டு நீதிமன்ற வளாகத்தில் ஆயுதத்தை கொண்டு சென்று வழக்கில் ஈடுபடும் நோக்கத்தில் ஆயுதத்தை பயன்படுத்த முயற்சி செய்ததாகும். குறிப்பாக பிப்ரவரியில் கொழும்பில் உள்ள நீதிமன்றத்தில் குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் ஒரு துளையிடப்பட்ட நகலுக்குள் ஒரு ரிவால்வரை கடத்துவதற்காக ஒரு வழக்கறிஞராக மாறுவேடமிட்டுக் கொண்டதாக இருபத்தைந்து வயதான இஸாரா செவ்வந்தி குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். அதோடு அவர் வழக்கில் கூறப்படும் குற்றவாளிகளுக்கும் உதவியாளராக இருந்தது என்று சொல்லப்படுகிறது. இந்த வாரம் நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட செவ்வந்தி மற்றும் ஐந்து குற்றவாளிகள் அவர்களின் சொந்த நாடான இலங்கைக்கு கொலை குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்ள நாடு கடத்தப்படுவார் என்று காவல்துறை செய்தி தொடர்பாளர் எஃப் யூ வூட்லர் தெரிவித்தார். மூன்றாவது, சமீபத்திய கைது செய்தி திருப்பம். பிப்ரவரி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்றத்தில் நீதிமன்ற அறைக்குள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக் கும்பல் உறுப்பினரான கணேமுல்ல சஞ்சீவா கொலையில் முக்கிய சந்தேகரான இஸாரா செவ்வந்தி அழைத்து வருவதற்கு இரண்டு சிறப்பு படை அதிகாரிகள் முன்னதாகவே நேபாளத்துக்கு புறப்பட்டிருந்தனர். அதன் பின்பு திட்டமிட்ட குற்றவாளி கணேமுல்ல சஞ்சீவா கொலையின் முக்கிய சந்தேக நபரான இஸாரா செவ்வந்தி மற்றும் அவருடன் தொடர்புடைய ஐந்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்ட நேற்று மாலை சுமார் ஆறு ஐம்பத்தைந்து மணியளவில் நேபாளத்தில் கட்மாண்டுவில் இருந்து பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் பிஐஏ மூலமாக இலங்கைக்கு வந்தனர். நான்காவது, அரசியல் நீதிமன்ற சமூக விளைவுகள் பற்றிய கருத்து. இந்த வழக்கு பொதுச்சுற்று சான்றுகளிலும் அரசியல் தாக்கத்திலும் மாற்றங்களை ஏற்படுத்தும் என சில ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். மக்கள் மனதில் நீதிமுறை அமைப்பை எப்படி பயன்படுத்துகிறார் என்ற சந்தேகம் அதிகரிக்கலாம். குற்றவியல் எதிரிகளுக்கு இது தடையாக அமையலாம். அதிகாரிகள் சட்டத்தின் இடத்தை வலுப்படுத்த அறிக்கைகள் வெளியிடலாம். சமூக ஊடகங்கள் இது பெரிய மீம்ஸ், விவாதங்கள், கருத்துக்களை ஏற்படுத்தலாம். குற்றவியல் மற்றும் நீதிமன்ற அமைப்புகளுக்கு இது ஒரு சவால். வெளிநாட்டு ஒத்துழைப்பு, விசாரணை திறன் மற்றும் பரபரப்புகளை சமாளிக்கும் முறை. பிற வழக்குகளுக்கு முன்மாதிரியான பாதையை இது காட்டும் அதிர்ச்சியான முன்னோக்கம். கைது செய்தாலும் நீதிமுறை சரியானதா என்ற கேள்வி எழுப்பப்படும். ஐந்தாவது, உங்கள் கருத்து.
இன்று நாம் தெரிந்தவை இவை: இஸாரா செவ்வந்தி வழக்கின் பின்னணி, குற்றச்சாட்டுகள், சமீபத்திய கைது மற்றும் அதன் விளைவுகள். இந்த வழக்கு இன்னும் பெரிய திருப்பத்தில் இருக்கலாம். நாம் முறையாக செய்திகள் மற்றும் அதிகாரபூர்வ அறிக்கைகளை எதிர்பார்க்க வேண்டியுள்ளது. இந்த வழக்கு நீதி முறை வலுவாமல் என்ற வகையில் பயணமாகும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா? கீழே உங்களுடைய கருத்துக்களை பகிருங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், சப்ஸ்கிரைப் செய்து நண்பர்களிடம் பகிருங்கள். நன்றி.